அனைவருக்கும் வணக்கம். பலவானான பீமசேனன் அரக்கு மாளிகைக்கு தீயை வைத்துவிட்டு தன் தாயையும் சகோதரர்களையும் சுமந்து கொண்டு சுரங்கத்தின் வழியாக தப்பி சென்றதையும், சுரங்கத்தின் வாயிலில் விதுரரால் நியமிக்கப்பட்ட ஒரு மனிதன் பாண்டவர்களை எதிர்கொண்டு அவர்களை கங்கை கரைக்கு அழைத்து சென்றதையும், அந்த கங்கை கரையில் பாண்டவர்கள் விதுரரால் நியமிக்கப்பட்ட ஒரு செம்படவ அரசனை சந்தித்ததையும், அந்த செம்படவ அரசன் ஒரு வலிமையான கப்பலில் பாண்டவர்களை ஏற்றிக்கொண்டு கங்கை கரையை தாண்டுவித்து அவர்களுக்கு விடை கொடுத்ததையும், பிறகு பாண்டவர்கள் அங்கிருந்து தென் திசையை நோக்கி நடந்து எதிர்பட்ட ஒரு அடர்ந்த வனத்திற்குள் சென்றதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். இரவினில் எரிக்கப்பட்ட அரக்கு மாளிகையின் தீயானது விடிந்தவுடன் அந்த நகரத்து மக்களால் அணைக்கப்பட்டது. எரிந்து போன அந்த அரக்கு மாளிகையின் இடிபாடுகளில் அந்த நகரத்து மக்கள் பாண்டவர்களை தேடினார்கள். அவ்வாறு அவர்கள் தேடும்போது பாண்டவர்கள் தப்பி சென்ற சுரங்க வழியை அவர்கள் அறியவில்லை. அந்த வழியானது தூர்ந்து போய் கிடந்ததால் எவராலும் அதை அறிய இயலவில்லை. முதன் முதலில் நகரத்து மக்கள் தங்களது தேடலில் இறந்து கிடந்த மந்திரியான புரோசனனை கண்டார்கள். பிறகு இன்னும் சிறிது நேரம் தேடி பார்க்க அங்கே ஒரு பெண்ணும் 5 ஆண்களும் இறந்து கிடந்ததை பார்த்தார்கள். அந்த பெண்ணும் ஆண்களும் யாரெனில், புரோசனனால் குந்திக்கு பணி செய்ய நியமிக்கப்பட்ட பணிப்பெண்ணும் அவளது 5 புதல்வர்களுமே அங்கே இறந்து கிடந்தார்கள். அவர்களை கண்ட அந்த வாரணாவத நகர மக்கள் அனைவரும் அந்த பெண்ணை குந்தி எனவும் அந்த 5 ஆண்களை பாண்டவர்கள் எனவும் எண்ணி துயரமுற்று கதறி அழுதனர். பாண்டவர்களை அழிப்பதற்காகவே இந்த வீடு கட்டப்பட்டது என்பது திண்ணம். அந்த துரியோதனன் திருதராஷ்டிரனுக்கு தெரிந்தே இதையெல்லாம் செய்திருக்கிறான், சந்தேகமே இல்லை. பாண்டவர்கள் விஷயத்தில் பீஷ்மரும் துரோணரும் விதுரரும் கிருபரும் மற்ற குரு வம்சத்தவரும் தர்மத்தை அனுசரிக்கவில்லை. தர்மிஷ்டர்களும் சத்தியத்தையும் தவத்தையும் கடைபிடித்தவர்களும் கதியற்றவர்களும் ஆகிய பாண்டவர்களை அவர்கள் பாராமல் விட்டுவிட்டார்களே என்று நகர மக்கள் குரு வம்சத்தைச் சார்ந்தவர்கள் மீது கோபம் கொண்டனர். தர்ம சிந்தனை கொண்டவர்களான பாண்டவர்களும் தாங்கள் அழிந்து போவதை விதிவசத்தால் அறியாமல் போனார்களோ என்று ஒவ்வொருவரும் பலவாறு பேசி தன் துயரத்தை வெளிப்படுத்தி அழுது தீர்த்தனர். திருதராஷ்டிரா, உன்னுடைய முக்கியமான விருப்பம் நிறைவேறியது. பாண்டவர்கள் உன்னால் எரிக்கப்பட்டார்கள் என்று திருதராஷ்டிரனுக்கு செய்தி அனுப்புவோம் என்று சொல்லி திருதராஷ்டிரனுக்கு பாண்டவர்கள் இறந்த செய்தியை அனுப்பினார்கள் அந்த வாரணாவத நகர மக்கள். பாண்டவர்களின் இறப்பை அறிந்த திருதராஷ்டிரன் மிகவும் துயரமுற்று அழுதான். கோடை காலத்தில் ஆழமான ஏரியில் உள்ள நீரானது அதன் அடிப்பக்கத்தில் குளிர்ச்சியாகவும் மேல் பக்கத்தில் உள்ள நீரானது வெப்பமாகவும் இருப்பதைப் போல திருதராஷ்டிரன் உள்ளுக்குள் மகிழ்ச்சியாகவும் வெளியே துக்கம் நிறைந்தவனாகவும் காணப்பட்டான். பிறகு வாரணாவத நகரத்திற்கு சென்று அங்கே இறந்து போன பாண்டவர்களுக்கும் அவர்களது தாயான குந்திக்கும் தகுந்த மரியாதைகளோடு முறைப்படி ஈம கிரியைகளை செய்ய வேண்டும். பாண்டவர்களோடு யாரேனும் இறந்து போயிருந்தாலும் அவர்களுக்கும் நன்முறையில் இறுதி மரியாதை செய்யப்பட வேண்டும் என்று திருதராஷ்டிரன் கட்டளையிட்டான். பிறகு பீஷ்மருடன் கௌரவர்கள் அனைவரும் திருதராஷ்டிரனும் அவனுடைய புத்திரர்கள் அனைவரும் ஒற்றை ஆடையை உடுத்தி கொண்டு ஆபரணங்கள் ஏதும் இல்லாமல் தலைப்பாகையையும் நீக்கிவிட்டு மகா ஆத்மாக்களான பாண்டவர்களுக்கு ஜலதர்ப்பணம் செய்வதற்காக கங்கை கரைக்கு சென்றனர். பாண்டவர்களுக்கு ஜலதர்ப்பணம் செய்து மிகுந்த துக்கமுற்றவர்களாகி அழுது புலம்பினர். யுதிஷ்டிரா என்று சிலரும், பீமா என்று சிலரும், பல்குணா என்று சிலரும், இரட்டையர்களே என்று சிலரும் கூவியபடி அழுது கொண்டே அவர்களுக்கு ஜலதர்ப்பணம் செய்தனர். விதுரருக்கு திருதராஷ்டிரனுடைய மனதில் உள்ளது அனைத்தும் தெரியும். இவன் பிரம்மதேவனால் கெடு நினைவு உள்ளவனாகவும் வஞ்சக எண்ணம் கொண்டவனாகவும் படைக்கப்பட்டிருக்கிறான் என்று நினைத்து கொண்டு துக்கத்தோடு இருந்த தன் உறவினர்களோடு சேர்ந்து மக்களுக்கு தானும் துக்கத்தோடு இருப்பதாக காண்பித்துக் கொண்டார் விதுரர். அதே சமயத்தில் பாண்டவர்கள் இந்நேரம் எவ்வளவு தூரம் சென்று இருப்பார்கள், எங்கே இருப்பார்கள் என்று சிந்தித்தார். அந்த விதுரர் பாண்டவர்களை தன்னுடைய புத்திரர்களாகவே எண்ணினார். பாண்டவர்கள் தம் தாயாருடன் இறந்து போனதை அறிந்த பீஷ்மர் மிகவும் துயரமுற்று கண்ணீர் விட்டு பின்வருமாறு அழுது புலம்பினார். வனவாசத்தால் துக்கம் அடைந்திருந்தும் கணவன் இறந்து போன போதும் மரணமடையாமல் இருந்த நற்குலத்தில் பிறந்த அந்த குந்தி புத்திரர்களுக்காகவே உயிர் வாழ்ந்தாள். அவளும் இன்று தன் புத்திரர்களோடு எரிந்து போனாளே. யுத்தத்தில் அசையாதவன் என்று பெயர் கொண்ட யுதிஷ்டிரன் எப்படி இறந்து போனான்? உறுதியான நியமம் உள்ளவனும் தர்ம தேவதையால் கொடுக்கப்பட்டவனும் மங்களகரமான லட்சணங்கள் அமைந்தவனுமான யுதிஷ்டிரன் எவ்வாறு காலன் வசத்தில் அகப்பட்டான்? வெகுநாள் காப்பாற்றப்பட்ட மரமானது காய்க்கும் காலத்தில் காற்றின் வேகத்தினால் முறிக்கப்படுவது எப்படியோ அப்படியே ஆனான் யுதிஷ்டிரன். சத்தியத்தோடும் தர்மத்தோடும் நடந்து தனது பிதாவுக்கும் புகழை சேர்த்த யுதிஷ்டிரன் இல்லாமல் போனானே. என் உள்ளத்தில் துயரத்தை நிறுத்திவிட்டு காலனுடன் சென்று விட்டானே. தெய்வம் அனைத்தும் பயனற்றது. பீமன் இறந்தான் என்பதை என் மனம் நம்பவில்லை. அதை நினைக்கையில் என் மனம் பல வகையில் துன்பமடைகிறது. என் இருதயம் என் தேகத்தை விட்டு வெடித்துப் போகிறது. பருத்த தோள்களும் அழகிய கைகளும் உடையவனும் மேருமலையின் சிகரத்துக்கு ஒப்பானவனும் யவ்வன வயதில் இருப்பவனுமாகிய பீமன் இறந்தான் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. பெரும் கொடையாளியும் யுத்த வீரனும் வேகமான கைகளை உடையவனும் ஆயுதங்களில் சமர்த்தனும் குறி தப்பாதவனும் ரதம் நடத்துவதில் நிபுணனும் தூரத்தில் இருந்தே அடிப்பவனும் அச்சம் என்பதையே அறியாதவனும் மகா பராக்கிரமசாலியும் சிறந்த அஸ்திர பலம் உள்ளவனும் மனம் சோராதவனும் சிறந்த ஆண்மகனும் வில்லாளிகள் எல்லோரிலும் சிறந்தவன் என்று பெயர் பெற்றவனும் கீழை தேசத்தவரையும் சவ்வீர தேசத்தவரையும் தட்சிண தேசத்தவரையும் வென்றவனும் மூன்று லோகங்களிலும் தன் பராக்கிரமத்தை வெளிப்படுத்தி புகழ்பெற்ற சூரனும் இந்திரனுக்கு ஒப்பானவனுமான அர்ஜுனன் எவ்வாறு காலன் வசத்தில் அகப்பட்டான்? ரிஷபத்தின் திமில்களை போன்ற தோள்களை கொண்டவர்களும் சிம்மத்துக்கு ஒப்பான பராக்கிரமம் உடையவர்களும் பகைவர்களை அடக்குகிறவர்களும் ஆகிய இரட்டையர்கள் எவ்வாறு மரணித்தனர்? என் மருமகள் குந்தியே, எனது குழந்தைகளே, கிழவனான என்னை தவிக்கவிட்டு நீங்கள் எங்கே சென்றீர்கள்? என் குழந்தைகளே, எனது பாண்டவர்களே, எனது சிங்க குட்டிகளே, என்னுடைய ஆனந்தத்தை விருத்தி செய்பவர்களே, நீங்கள் இல்லாத இந்த உலகம் எனக்கு இருள் சூழ்ந்ததாகவே இருக்கிறது. பால சூரியர்களுக்கு ஒப்பான உங்களை இனி நான் எப்போது காண்பேன்? எங்கே காண்பேன்? நான் எங்கே போவேன்? குந்தி, யுதிஷ்டிரா, பீமா, பல்குணா, இரட்டையர்களே, என்னை நீங்கி போகாதீர்கள், திரும்புங்கள், என் மேல் உள்ள கோபத்தை விடுங்கள், என்னிடம் திரும்பி வாருங்கள் என்று அழுது புலம்பியபடியே எள் கலந்த நீரை விட்டு பாண்டவர்களுக்கு தர்ப்பணம் செய்து கொண்டிருந்தார் பீஷ்மர். அதை பார்த்த விதுரர் பீஷ்மரின் அழுகையை கண்டு இடத்தையும் சமயத்தையும் பார்த்து மெதுவாக எவரும் அறியாமல் எவருக்கும் கேட்காத வண்ணம் பீஷ்மரிடம் பேசத் தொடங்கினார். மிகுந்த தைரியம் உள்ள பீஷ்மரே, உங்களது துயரத்தை ஒழித்து விடுங்கள், உங்களுடைய விசனத்தை விட்டுவிடுங்கள். பாண்டவர்களுக்கு மரணம் இல்லை. காலத்தினால் செய்ய வேண்டிய உதவி என்னால் அவர்களுக்கு செய்யப்பட்டது. அவர்களுக்காக நீங்கள் ஜலதர்ப்பணம் செய்ய வேண்டாம் என்று கூறினார். அதை கேட்ட பீஷ்மர் பிரமித்து விதுரனை நோக்கி மெதுவாக, அன்பனே, நீ கூறுவது உண்மையா? பாண்டவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்களா? எவ்வாறு? பாண்டுவின் வம்சம் அழியாமல் இருக்கிறதா என்று பிரமிப்போடு கேட்டார். அதன் பிறகு விதுரர் திருதராஷ்டிரன், துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், சகுனி ஆகிய அனைவரும் சேர்ந்து பாண்டவர்களை கொல்ல திட்டம் தீட்டினர் என்பதையும் அதற்காகவே வாரணாவதத்தில் அரக்கு மாளிகையானது கட்டப்பட்டது என்பதையும் கூறினார். அதை யூகித்து அறிந்த நான் யுதிஷ்டிரனிடம் அதை பற்றி சங்கேத மொழிகளால் அறிவித்தேன். எப்பொழுதும் எச்சரிக்கையாய் இருக்குமாறும் கூறினேன். மேலும் அவர்கள் தப்பி செல்வதற்காக கனகனை அனுப்பி அந்த அரக்கு மாளிகையில் எவரும் அறியாமல் சுரங்கத்தையும் அமைத்து கொடுத்து சுரங்கத்தின் வழியாக பாண்டவர்கள் வெளியேறியதும் அவர்களை அழைத்துச் செல்ல கங்கை நதிக்கரையில் வலிமையான கப்பலையும் நான் நிறுத்தியிருந்தேன். அந்த கப்பலில் மாலுமியாக செம்படவ அரசனையும் நியமித்திருந்தேன். அவன் நிச்சயமாக பாண்டவர்களை கங்கை நதி வழியாக அழைத்துச் சென்று பாதுகாப்பான இடத்தில் சேர்த்திருப்பான். பாண்டவர்கள் அவர்களது தாயாரோடு நிச்சயம் உயிரோடு இருக்கிறார்கள். ஆதலால் நீங்கள் கவலை கொள்ளவோ கண்ணீர் விடவோ வேண்டாம். தகுந்த காலம் வரும் வரையில் அவர்கள் மறைந்தே வாழ்வார்கள். அந்த காலம் வந்த பிறகு கிருஷ்ணபக்ஷம் முடிந்த பின் உதயமாகும் நிர்மலமான சந்திரனை உலகம் பார்ப்பது போல இந்த உலக மனிதர்கள் பாண்டவர்களை பார்ப்பார்கள் என்று கூறி முடித்தார். அதை கேட்ட பீஷ்மர் மயிர் கூச்சம் எடுத்து மிகுந்த மகிழ்ச்சி உள்ளவராகி சிறந்த புத்தியுள்ள விதுரரை கொண்டாடி, நன்கு செய்தாய், நன்கு செய்தாய், நல்ல வேலை செய்தாய் என்று பாராட்டினார். அன்பனே, யுக்தியாகவும் தகுதியாகவும் அறிவு கூர்மையோடும் சிறந்த காரியம் உன்னால் செய்யப்பட்டிருக்கிறது. நானும் எனது துக்கத்திலிருந்து விடுபட்டேன். பாண்டுவின் வம்சமும் அழியாது நிலைத்திருக்கிறது என்று கூறிவிட்டு மகிழ்ச்சியோடு அஸ்தினாபுரத்தில் நுழைந்தார். அதே வேளையில் பாண்டுவின் புத்திரர்களான பாண்டவர்கள் அழிந்து போயினர் என்று எண்ணி திருதராஷ்டிரன், சகுனி, கர்ணன், துரியோதனன், துச்சாதனன் முதலான அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்தனர். நகரத்து மக்களில் சிலர் பாண்டவர்கள் அழிந்து போயினர் என்று அழுதும், சிலர் இல்லை இல்லை, சர்வ சக்திகள் நிறைந்த பாண்டவர்களுக்கு அழிவில்லை, அவர்கள் அழிந்திருக்க மாட்டார்கள் என்றும், சாதாரண தீயானது மகிமை பொருந்திய அவர்களை அழித்திருக்க முடியாது என்று மகிழ்ந்தும், சிலர் பாண்டவர்கள் தீயில் அழிந்து போனார்களா அல்லது இன்னும் உயிரோடு இருக்கிறார்களா என்ற குழப்பத்தோடும் இருந்தனர். சரி நண்பர்களே, இன்றைய பகுதியை நான் இதோடு நிறைவு செய்கிறேன். நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.